Praise the Lord. Hallelujah. மகிமையான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையானது ஒவ்வொரு நாளும் நம்மை திடப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறபடினால் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை ஒரு புதிய பலனை கொண்டு வரப்போகிறது, புதிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. நேற்று இரவு வரைக்கும் சோர்ந்து போய் கூனி குறுகி போய் எந்த விதத்திலுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதை வராதபடிக்கு அநேக தடைகள், குழப்பமான சூழ்நிலைகள், பலவீனங்கள், இன்னும் ஏன் இந்த போராட்டம் என்ற கேள்விகள், அநேக பற்றாக்குறையை மாற்ற முடியாத ஒரு கட்டப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுகிற உங்களை கர்த்தர் சந்திக்கிறார். அல்லேலூயா. தேவன் தமது வார்த்தையினாலே தான் நம்மை சந்திக்கிறவராயிருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பெரிய மாற்றத்தை காண முடியும். இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்காக பேசுகிற ஒரு தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையில உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை, உங்கள் ஊழியத்தை, உங்களுடைய வியாபாரத்தை, உங்களுடைய கையின் பிரயாசத்தை எல்லாம் என்றைக்கு எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். அல்லேலூயா. யார் முறிந்து விழுவார்கள்? கர்த்தருக்கு எதிராய் பெருமை பாராட்டுகிற ஜனம் என்று ஏழாம் வசனம் சொல்லுகிறது. சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார். இப்படி உலகத்திலே, சமுதாயத்திலே ஆண்டவரை விட, ஆண்டவருடைய வல்லமை விட வேறு எதையாகிலும் மேன்மை பாராட்டும் பொழுது தங்கள் சுயத்தை, தங்கள் மாம்சத்தை, தங்களுடைய பண பலத்தை, ஆள் பலத்தை, தங்களுடைய அதிகாரத்தை, தங்களுடைய மேட்டிமையெல்லாம் பயன்படுத்தும் பொழுது அதிலே முறிந்து விழுகிற ஒரு நிலை வருகிறது. ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அல்லேலூயா. நாம் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டும் பொழுது நம்முடைய வேலை ஸ்தலத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எங்கனாலும் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டும் பொழுது கர்த்தர் நம்மை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். அல்லேலூயா.
லூக்காவின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, பதினெட்டு வருஷமாக பலவீனப்படுத்துகிற ஆவியை கொண்ட ஒரு கூனிய தேவன் தேவாலயத்தில் சந்தித்து அவளை விடுவிக்கிறவராயிருக்கிறார். அவருடைய கரத்தை தலையில் வைத்து அவள் மேலிருந்த அந்த பலவீன ஆவியிலிருந்து நீ விடுவிக்கப்பட்டாய் என்று சொல்லி விடுவித்த பொழுது அந்த கூன் உடைந்து அந்த பொல்லாத ஆவி விலகி அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய கூனான, உங்களுடைய நிமிர முடியாத எதுவாக இருந்தாலும் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் ஒப்பு கொடுங்கள், கவலைப்படாதிருங்கள். எப்பேற்பட்ட தலை குனிவுகளை மாற்றுவார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில உங்களை நிமிர முடியாத நிலையிலிருந்து கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லி எங்களை சத்துருக்களுக்கு முன்பாக, சத்துருவினுடைய திட்டங்களுக்கு முன்பாக இதுவரைக்கும் நாங்கள் பார்த்த பலவீனங்கள், நோய்கள், வியாதிகள், கடன்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், விரோதங்கள், தீய சக்திகளுடைய சவால்கள், அநேக சத்துருக்கள் யார் யார் மூலமாய் தூண்டிவிட்டு போராடின காரியங்கள், எங்களை மனமடிவாக்கின, சோர்ந்து போக பண்ண, ஊழியம் செய்ய விடாம, ஜெபிக்க விடாம, கர்த்தருக்காக சாட்சியா வாழ விடாம சோர்வடைய பண்ணி பலவீனப்படுத்தி முடக்கி வைத்த ஆண்டவரே, அப்படியே கட்டி வைத்த எல்லா நிலைமையிலிருந்தும் எங்களை நீர் விடுவித்து இப்பொழுது நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் மேலும் உமது கரத்தை வைப்பீராக. வாலிப பிள்ளைகள் மேலும் உமது கரத்தை வைத்து வைத்து இப்பொழுது தோல்வியின் பயத்திலிருந்து அவர்களை விடுவிப்பீராக. பலத்தால் இடை கட்டுவீராக. குடும்பங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. எங்கெல்லாம் தலை குனிந்தார்களோ அங்கெல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. வியாபாரங்கள் ஆண்டவரே தலை நிமிரட்டும். ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கை தலை நிமிரட்டும். ஜெப வாழ்க்கை தலை நிமிர பண்ணுவீராக. கூனியாய் இருந்தவளை விடுவித்தது போல ஒவ்வொருவர் மேலும் போராடுகிற பலவீனப்படுத்துகிற ஆவி, குழப்பம் பண்ணி பயமுறுத்தி கட்டி வைத்திருக்கிற எல்லா சாத்தானுடைய திட்டங்களை முறித்து போட்டு இவர்களை நிமிர்ந்து நிற்க பண்ணி ஆசீர்வதியும். இவருடைய வாழ்க்கையிலே தேவ ஆவியானவர் இறங்கி கிரியை செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதியும். இனி உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சத்துரு உடைந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் மகிமைப்படும் ஆசீர்வதியும். இன்று முதல் ஆசீர்வாதமாய் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தர் இன்று முதல் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். God bless you.